இன்றைக்கு நம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா ஆண்டாக இந்த ஆண்டை கொண்டாடி வருகிறோம். இன்றைக்கு சமத்துவம், சம உரிமை இப்படி அனைத்து கொள்கையோட ஒரே கட்சி இருக்கும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். இன்றைக்கு கொள்கைனா என்னன்னே தெரியாம, எதற்காக கட்சி துவங்கப்பட்டதுன்னே தெரியாம பலர் கட்சி துவங்கி நடத்தி வருகிறார்கள். ஆனா எழுபத்தைந்து ஆண்டுகளாக கொள்கையோடு கொள்கையை பரப்பி கொள்கைக்காக இன்றும் நிலை நிற்கிறது நம்முடைய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டை நடத்தி வருகிறார்கள். இந்தியாவே வியந்து தக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்பட்டு வருகிறது. திராவிட கழகம் என்றாலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெண்களுக்கென்று தனி உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்களுடைய சுதந்திரத்துக்காக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்கப்படும் என்று கையெழுத்தினை இட்டார். இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களும் பெண்கள் இருக்கலாம் என்று அனைவரும் சமம் என்ற ஆட்சியை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு இவ்வளோ ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் முன்ன ரோல வந்து பெண்களும் ஆட்டோ ஓட்டுநர்களாக தைரியமாக கம்பீரத்தோடு துணிச்சலோடு உட்கார்றாங்க அப்படின்னா அதற்கு நம்முடைய கழக அரசே காரணம். தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு இணைந்து நம்முடைய தமிழகத்தை வலுப்படுத்த அனைவரும் கைகோர்ப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பினை அளித்ததுக்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.